ஓம் சாய்ராம் அத்தியாயம் நாற்பத்தி ஒன்று சித்திரத்தின் கதை கந்தல் துணி திருடுதலும் நானேஸ்வரி பாராயணமும் முந்தைய அத்தியாயத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது போல் இந்த சித்திரத்தின் கதை இங்கே தொடர்கிறோம் இது நிகழ்ந்த ஒன்பது ஆண்டுகளுக்கு பின் அலி முகமது ஹேமத் பந்தே பார்த்து கீழ்வருமாறு கதையை கூறுகிறார் பம்பாய் வீதியில் ஒருமுறை அவர் சுற்றி கொண்டிருந்த போது இந்த படத்தை ஒரு தெரு இருந்து வாங்கினார் பின்னர் அதை கண்ணாடி சட்டம் போட்டு பாந்திராவில் உள்ள தம் வீட்டில் தொங்கவிட்டார் அவர் பாபாவை விரும்பினார் ஆகையால் அப்படத்தை தினந்தோறும் தரிசித்து வந்தார் ஹேமத் பந்துக்கு அதை மூன்று மாதங்களுக்கு முன்பு காலிலுள்ள கட்டி அதாவது வீக்கத்திற்காக அவருக்கு ஒரு அறுவை சிகிச்சை செய்யப்பட வேண்டியிருந்தது பம்பாயில் அவரது மைத்துனரான நூர் முகமது பீர்பாயின் வீட்டில் அவர் தங்கியிருந்தார் பாந்திராவில் உள்ள அவரது வீடு மூன்று மாத காலமாக சாத்தப்பட்டிருந்தது ஒருவரும் அங்கு வசிக்கவில்லை புகழ்பெற்ற பாபா அப்துல் ரஹ்மான் மௌலானா ஷாகே முகமது ஹுசைன் பாபா ஷாயி பாபா தாசிதின் மற்றும் பல உயிருடன் இருந்த ஞானிகளின் படங்களும் அங்கு இருந்தன கால காலசக்கரம் இவைகளையும் விட்டு வைக்கவில்லை பம்பாயில் அலி முற்று கஷ்டப்பட்டு கொண்டிருந்தார் படங்கள் எல்லாம் ஏன் அங்கு பாந்திராவில் கஷ்டப்பட வேண்டும் அவைகளுக்குள்ளே வருதலும் வெளியே போதலும் உண்டு என தெரிகிறது எல்லா படங்களும் தங்கள் விதியை சந்தித்தன ஆனால் சாய்பாபாவின் படம் எங்கிடம் அதற்கு தப்பியது என்பதை ஒருவரும் எனக்கு இதுவரை விளக்கியதே இல்லை சாயின் எங்குநரி தன்மையும் சர்வ வியாபத்துவத்தையும் அறிவிக்கட்டாத அவரின் சக்தியையும் இது காண்பிக்கிறது அலி முகமது பல வருடங்களுக்கு முன் முகமது உசேன் தாரியா டோபனிடம் இருந்து ஞானி பாபா அப்துல் ரகுமானின் சிறிய படம் ஒன்றை பெற்றார் அதை அவர் தன் மைத்துனரான நூறு முகமது பீர்பாயிடம் கொடுத்தார் அப்படம் அவரது மேஜையில் எட்டு வருடங்கள் இருந்தது ஒருமுறை நூர் முகமது பீர்பாய் அதை ஒரு புகைப்பட கலை நிபுணரிடம் எடுத்து சென்று உயிர் அளவு படமாக பெரியதாக்கி அதன் பிரதிகளை அலி முகமது உட்பட தமது உறவினர்களிடையும் நண்பர்களிடத்தும் நியோகித்தார் அலி முகமது அதை பாந்திராவில் உள்ள தனது வீட்டில் மாட்டினார் நூர் முகமது நானி அப்துல் ரகுமானின் சீடர் தமது குருவுடன் அவரால் நடத்தப்பட்ட ஒரு திறந்த தர்பாரில் அப்படத்தை அழிக்கச் சென்றபோது குரு கோபமடைந்து அவரை உதைப்பதற்காக ஓடினார் அவரை வெளியில் தள்ளினார் அவர் மிகவும் வருத்தம் முற்று மனம் உடைந்தார் நூர் தமது பெரும் பணத்தையும் இழந்து குருவின் கோபத்தையும் துன்பத்தையும் பெற்றதற்காக வருந்தினார் குருவுக்கு உருவ ஆராதனை பிடிக்காத ஆகையால் பெரிதாக்கப்பட்ட பந்தருக்கு எடுத்து சென்று ஒரு அமர்த்தி சென்று நீரில் மூழ்கி அடித்தார் நண்பர்களையும் உறவினர்களையும் தங்கள் பிரதிகளை திருப்பி கொடுக்கும்படி வேண்டி அவைகளை திருப்பி பெற்ற பின் அனைத்தையும் பாந்திரா கடலில் மீனவனை கொண்டு எரிய செய்தார் இச்சமயத்தில் அலி முகமது அவரின் மைத்துனரது வீட்டில் இருந்தார் ஞானிகளின் படங்களை எல்லாம் உடனே தண்ணீரில் மூழ்கடித்து விட்டால் அவரது துன்பங்கள் ஒரு முடிவுக்கு வந்துவிடும் என்று கூறினார் கேட்ட அலி முகமது தமது மேதாவை அதாவது மேனேஜரை அனுப்பி அங்கிருந்த அனைவரது படங்களையும் கடலில் எரிய செய்தார் இரண்டு மாதத்திற்கு பின் அலி முகமது தன் வீட்டிற்கு திரும்பியதும் சுவரில் பாபாவின் படம் முன்போலவே மாட்டியிருந்ததை கண்டு வியந்தார் அவரது மேதா இதை தவிர்த்து பிற படங்களை எங்கனும் எடுத்து வந்தார் என்பது அவருக்கு புரியவில்லை அவரது கண்டால் அதையும் என்று பயந்து உடனே அப்படத்தை எடுத்து அலமாரியில் வைத்து விட்டார் யார் அப்படத்தை நன்றாக வைத்து காப்பாற்றுவார்கள் அதை என்ன செய்ய வேண்டும் என்று அவர் யோசித்துக் கொண்டிருக்கிறேன் மௌலானா இஷ்வ முஜாவர் என்பவரை சென்று பார்த்து அவர் கூற்றுப்படி செய்ய வேண்டும் என்று சாய்பாபாவை தெரிவித்தது போல் இருந்தது தீவிர ஆலோசனைக்கு பின் இருவரும் அப்படம் அண்ணா சாஹிப்புக்கு அதாவது ஹேமத் பந்துக்கு அன்பளிப்பு செய்யப்பட்டால் அவர் அதை நன்கு என்று தீர்மானித்தனர் பின்னர் இருவரும் இல்லறத்திற்கு சென்று தக்க சமயத்தில் அதை வெகுமதியாக அளித்தனர் கந்தல் துணி திருட்டும் ஞானேஸ்வரி பாராயணமும் தானே ஜில்லாவில் உள்ள டகானோவின் மம்லத்தார் பி தேவ் நெடுநாளாக ஞானேஸ்வரியை அதாவது மற்ற நூல்களுடன் பயில வேண்டும் என்று ஆர்வம் கொண்டிருந்தார் தினந்தோறும் அவருக்கு பகவத்கீதையின் ஒரு அத்தியாயத்தையும் மற்ற புத்தகத்தின் சில பகுதிகளையும் படிக்க ஆனால் ஞானேஸ்வரி கையில் எடுத்தவுடன் ஏதாவது ஒரு தடை ஏற்பட்டு அதை படிக்க முடியவில்லை மூன்று மாத விடுமுறையின் சிறடிக்கு சென்று பின்னர் பவுண்டில் உள்ள தனது சொந்த வீட்டிற்கு சென்றார் அங்கு அவர் மற்ற புத்தகங்களை படிக்க முடிந்தது ஆனால் ஞானேஸ்வரியை பிரித்த சில நூதனமான சம்பதமற்ற தீய எண்ணங்கள் அவர் மனதில் திரளாக தோன்றி அவர் முயற்சியை தடை செய்தன எவ்வளவு அதிகமாக முயற்சி செய்த போதிலும் அப்புத்தகத்தின் சில வரிகளை கூட அவரால் எளிதாக படிக்க முடியவில்லை எனவே பாபா புத்தகத்தின் மீது தமக்கு அன்பு ஏற்படுபடி செய்து படிக்க கட்டளையிடும் போதுதான் அதை பயில ஆரம்பிக்க வேண்டும் என்றும் அதுவரை அதை படிக்க கூடாது என்றும் தீர்மானித்தார் பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் அவர் தம் குடும்பத்துடன் ஷீரடிக்கு சென்றார் அங்கு ஜோக் அவரை தினந்தோறும் ஞானேஸ்வரி படிக்கிறாரா என்று வினவினார் தேவ் தாம் அதை பயில்வதற்கு ஆர்வம் உள்ளவராக இருப்பினும் அதில் வெற்றி பெற இயலவில்லை என்றும் பாபா அவருக்கு கட்டளையிடும் போதுதான் அதை படிக்க ஆரம்பிக்கப் போவதாகவும் கூறினார் அப்புத்தகத்தின் பிரதி ஒன்று எடுத்து சென்று அதை பாபாவுக்கு அழித்து அவரால் புனிதமாக்கப்பட்டு திருப்பி அளிக்கப்படும் போது அதை படிக்கலாம் என்று ஜோக் அறிவரை பகிர்ந்தார் பாபா அவரது உள்ளத்தை அறிவார் இந்த இம்மாதிரி செய்ய விரும்பவில்லை என்று தேவ் பதிலளித்தார் அவரது ஆவலை சாய் அறிய மாட்டாரா அதை படிக்க சொல்லி தெளிவான உத்தரவை அவருக்காகவே கொடுக்க மாட்டாரா என்று நினைத்தார் பின்னர் தேவ் பாபாவை பார்த்து ஒரு ரூபாய் தட்சணையாக கொடுத்தார் பாபா இருபது ரூபாய் கேட்டார் தேவ் கொடுத்தார் இரவில் அவர் பாலகிராம் என்பவரை பார்த்து அவர் எங்கன பாபாவின் அன்பையும் பக்தியும் பெற்றார் என்று விசாரித்தார் பாலக்ராம் தாம் எல்லாவற்றையும் அடுத்த நாள் ஆரத்திக்கு பின் தெரிவிப்பதாக கூறினார் தேவ் அடுத்த நாள் தரிசனத்திற்காக சென்ற போது பாபா அவரை இருபது ரூபாய் கேட்டார் அவர் அதை விருப்பமுடன் கொடுத்தார் பின்னர் கூட்டம் அதிகமாக இருந்ததால் தனியாக மசூதியின் ஒரு மூலையில் சென்று அமர்ந்தார் பாபா அவரை தம் அருகில் வந்து அமைதியான மனத்துடன் அமரும்படி கூறினார் அங்கிடமே அவர் செய்தார் பின்னர் மத்தியான ஆரத்தி முடிவடைந்தது மக்கள் எல்லாரும் கலைந்து சென்றதும் தேவ் மீண்டும் பாலகிராமை சந்தித்து பாபா அவருக்கு என்ன கூறினார் எங்கனம் தியானம் செய்ய கற்றுக் கொடுத்தார் என்று அவரது முந்தைய சரித்திரத்தை கேட்டார் பதிலளிக்கும் தருவாயில் பாபா சந்துரு என்று ஒரு தொழுநோய் கொண்ட அடியவரை தேவை அழைத்து வரும்படி அனுப்பினார் தேவ் பாபாவுடன் சென்றபோது யாருடன் எதைப்பற்றி பேசிக் கொண்டிருந்தார் என்று பாபா கேட்டார் அவர் தாம் பாலக்ராமனுடன் பேசிக் கொண்டிருந்ததாகவும் பாபாவின் புகழை கேட்டதாகவும் கூறினார் பாபா அவரை மீண்டும் இருபத்தைந்து ரூபாய் தட்சனை கேட்டார் அவரும் அதை மகிழ்வுடன் கொடுத்தார் பின்னர் பாபா அவரை உள்ளே அழைத்து சென்று கம்பத்தறிகள் அமர்ந்து கொண்டு என்னுடைய கந்தல் ஆடைகளை எனக்கு தெரியாமல் நீ திருடினாய் என்று குற்றம் சாட்டினார் தேவ் கந்தல் ஆடைகளை பற்றி தனக்கு எதுவும் தெரியாது மறுத்தார் ஆனால் பாபா அவரை தேட சொன்னார் தேடி அவரால் ஒன்றையும் காண முடியவில்லை பாபா கோபமடைந்து இங்கு வேறு ஒருவரும் இல்லை நீயேதான் தான் திருடன் தலைநரைத்து கிழவன் ஆகியும் நீ இங்கு வந்து திருடுவதற்கு வந்திருக்கிறாய் என்றார் அதன்பின் பாபா பொறுமை இழந்து கடுமையாக கோபமுற்று பலவிதமாக திட்டவும் குற்றம் சாட்டவும் ஆரம்பித்தார் தேவ் எல்லாவற்றையும் அமைதியாக கவனித்துக் கொண்டு தனக்கு அடியும் கூட கிடைக்கும் என்று எதிர்பார்த்தார் சுமார் ஒரு மணி நேரத்திற்கு பின் பாபா அவரை வாதாவுக்கு போக சொன்னார் அவர் வாதாவுக்கு திரும்பி வந்து பாலக்ராமனிடமும் ஜோக்கிடமும் நடந்தவை அனைத்தையும் கூறினார் பின்னர் மாலையில் பாபா தேவையும் மற்ற எல்லோரையும் கூப்பிட்டு அனுப்பினார் தமது வார்த்தைகள் கிழவரை துன்புறுத்தி இருக்கலாம் என்றும் ஆயினும் அவர் திருடி இருப்பதால் தம்மால் வெளியே சொல்லாமல் இருக்க முடியவில்லை என்றும் கூறினார் பின்னர் பாபா மீண்டும் பன்னிரண்டு ரூபாய் அவரிடம் கேட்டார் தேவ் அதை சேகரித்து கொடுத்து அவர் முன் சாஷ்டாங்கமாக பணிந்தார் பாபா கூறினார் போதியே அதாவது ஞானேஸ்வரியை தினமும் படித்துக் கொண்டிரு வாதாவில் போய் அமர்ந்து தினந்தோறும் ஒழுங்காக கொஞ்சமாவது படி அவ்வாறு படிக்கையில் நீ படித்த பகுதியை அனைவருக்கும் அன்புடனும் பக்தியுடனும் விளக்கி சொல் நான் இங்கு உனக்கு தங்கசரிகை போட்ட மதிப்புமிக்க சால்வையை அளிப்பதற்கு காத்து கொண்டிருக்கிறேன் அப்படி இருக்க மற்றருடன் நீ ஏன் கந்தலை திருடுகிறாய் ஏன் திருட்டுப் பழக்கத்தை ஏற்படுத்தி கொள்கிறாய் என்றார் பாபாவின் மொழிகளை கேட்டு தேவ் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார் ஏனெனில் அவர் போதியை படிக்க சொல்லிவிட்டார் தாம் விரும்பியதை பெற்றுவிட்டதாக அவர் நினைத்தார் இனி படிக்கலாம் நம்பிக்கை கொண்டார் மீண்டும் அவர் சாஸ்தாங்கமாக விழுந்து வணங்கி தாம் பாபாவிடம் சரணாகதி அடைந்திருப்பதாக கூறி தம்மை ஒரு குழந்தையை போல் பாவிக்குமாறு தனது பாராயணத்தின் போது உதவி செய்யுமாறு வேண்டிக் கொண்டார் கந்தலை திருடுவது என்று பாபா கூறியதன் பொருளை அவர் அப்போது உணர்ந்தார் பாலக்ராமாவிடம் பாபாவை பற்றி அவர் கேட்டதெல்லாம் கந்தல் என்றும் பொருள் கொள்ளப்பட்டது இந்நடத்தை பாபாவுக்கு பிடிக்கவில்லை எக்கேள்விக்கும் பாபா தாமே தயாராக இருக்கும் போது மற்றவர்களை கேட்பதையும் அனாவசியமாக பிறருடன் விசாரிப்பதையும் அவர் விரும்பவில்லை எனவே பாபா அவரை திட்டி தன்னனைக்குள்ளாக்கினார் உண்மையில் பாபா அவரை துன்புறுத்தவோ திட்டவோ இல்லை என்றும் பாபா தமது ஆசைகளை பூர்த்தி செய்ய அவலா இருக்கும் போது வீணாக மற்றவர்களை கேட்டு தெரிவது பயனில்லை என தமக்கு போதித்ததாகவும் நினைத்தார் தேவி திட்டல்களை எல்லாம் புஷ்பங்களாகவும் ஆசீர்வாதமாகவும் கருதி திருப்தியுடனும் மன நிறைவுடனும் வீட்டிற்கு சென்றார் இவ்விஷயம் இத்துடன் முடிவடைந்து விடவில்லை பாபா படிப்பதற்கு உத்தரவு செய்ததோடு மட்டும் நின்று விடவில்லை இந்த வருடத்தில் அவர் தேவுடன் சென்று அவரின் முன்னேற்றத்தை பற்றி வினவினார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு ஏப்ரல் இரண்டாம் தேதி வியாழக்கிழமை காலை பால மாபா அவருக்கு தெய்வீக காட்சி ஒன்றை அளித்தார் மேல் திண்ணையில் அமர்ந்து கொண்டு தேவ் போதியை புரிந்து கொண்டாரா என்று கேட்டார் அதற்கு தேவ் இல்லை என்றார் அதற்கு பாபா பின் எப்போது நீ புரிந்து கொள்ளப் போகிறாய் என்றார் அதற்கு தேவ் அழுகை பொங்க நீங்கள் உங்கள் அருளை பொழிந்தால் என்று பாராயணம் ஒரு தொந்தரவாகவும் புரிந்து கொள்ளுதல் கஷ்டமாகவும் இருப்பது நிச்சயம் என்றார் அதற்கு பாபா படிக்கும்போது துரிதமாக படி எனது சன்னிதானத்தில் என் முன் படி என்றார் அதற்கு தேவ் எதை நான் படிக்க வேண்டும் என்றார் அதற்கு பாபா அத்தியாத்மிகம் அதாவது ஆன்மீகம் படி என்றார் தேவ் நூலை சென்ற சென்றபோது காட்சியிலிருந்து விடுபட்டு முழு விழிப்புணர்வு எய்தினார் தேவ் பெற்ற அளவற்ற மகிழ்ச்சியையும் பேரானந்தத்தையும் கற்பனை செய்து பார்த்தலே நமது வாசர்களுக்கே விட்டு விடுகிறோம் இத்துடன் அத்தியாயம் நாற்பத்தொன்று நிறைவடைகிறது ஸ்ரீ சாயை பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும் ஓம் சாய்ரா